ஓம் சாந்தி. 8/12/2024 அவ்யக்த BAPDADA ரிவைஸ் 13/2/2003 மதுபன். தலைப்பு: நிகழ்கால நேரத்தில் தனது கருணை உள்ளம் மற்றும் வள்ளல் சொரூபத்தை வெளிப்படுத்துங்கள். இன்று வரம் கொடுக்கும் வள்ளல் பாபா தனது ஞான வள்ளல், சக்தி வள்ளல், குணங்களின் வள்ளல் பரமாத்மா செய்தி கொடுக்கும் குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தையும் மாஸ்டர் வள்ளலாகி ஆத்மாக்களை தந்தையின் நெருக்கத்தில் கொண்டு வருவதற்கு மனதார முயற்சி செய்து கொண்டிருக்கின்றனர். உலகில் அநேக விதமான ஆத்மாக்கள் இருக்கின்றனர். எந்த ஆத்மாக்களுக்கு ஞான அமிர்தம் தேவை? எந்த ஆத்மாக்களுக்கு சக்தி தேவை? குணம் தேவை? குழந்தைகளாகிய உங்களிடம் அனைத்து பொக்கிஷங்களும் அழிவற்றதாக இருக்கிறது. ஒவ்வொரு ஆத்மாக்களின் விருப்பங்களையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். நாளுக்கு நாள் முடிவிற்கான நேரம் நெருகில் வருகின்ற காரணத்தால் இப்பொழுது ஆத்மாக்கள் ஏதாவது புது ஆதரவை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் பிராமண ஆத்மாக்களாகிய உங்களது அனாதி சொரூபத்திலும் வள்ளல் சம்ஸ்காரம் நிறைந்திருக்கிறது. ஆகையால் கல்ப விருட்சத்தில் அந்த சித்திரத்தில் பாருங்கள், அனைவருக்கும் காட்டுங்கள். நிகழ்காலத்தில் சேவையில் குழந்தைகளின் ஆர்வம் உற்சாகத்தை BAPDADA பார்த்து குஷியடைகின்றார். ஆகவே முழு நாளும் குறிப்பிடுங்கள். சங்கல்பத்தின் மூலம், வார்த்தைகளின் மூலம், சம்பந்தம் தொடர்பின் மூலம் புண்ணிய ஆத்மாவாகி புண்ணியத்தின் கணக்கை எவ்வளவு சேமித்திருக்கிறேன். மன சேவையும் கூட புண்ணிய கணக்கு சேமிப்பு செய்கிறது. வார்த்தைகளின் மூலம் ஒரு பலவீன ஆத்மாவை குஷிப்படுத்துகிறீர்கள். குழப்பமானவரை பெருமையின் நினைவு ஏற்படுத்துகிறீர்கள். மனம் உடைந்த ஆத்மாவை தனது வார்த்தைகளின் மூலம் ஊக்கம் உற்சாகத்தில் கொண்டு வருகிறீர்கள். சம்பந்தம் தொடர்பில் வரும் ஆத்மாக்களுக்கு தனது சிரேஷ்ட சகவாசத்தின் அனுபவம் செய்விக்கிறீர்கள். இந்த விதியின் மூலம் புண்ணிய கணக்கு சேமிக்க முடியும். ஆக BAPDADA ஒவ்வொரு குழந்தையும் சேமித்திருக்கும் புண்ணிய கணக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். பிராமணர்களின் திட சங்கல்பத்தில் சக்தி அதிகம்.
பிராமணர்கள் திட சங்கல்பம் செய்துவிட்டால் செய்ய முடியாதது என்ன இருக்கிறது? அனைத்தும் நடைபெற்று விடும். யோகாவை ஜுவாலா ரூபம் ஆக்கிவிட்டால் போதும். யோகா ஜுவாலா ரூபம் ஆகிவிட்டால் ஜுவாலாவிற்கு வசமாகிய ஆத்மாக்கள் தானாகவே வந்து விடுவார்கள். ஏனெனில் ஜுவாலா அந்த ஒளி கிடைப்பதன் மூலம் அவர்களுக்கு வழி தென்படும். இப்பொழுது யோகா செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் யோகா ஜுவாலா ரூபம் கிடையாது. சேவையில் ஆர்வம் உற்சாகம் நன்றாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஆனால் யோகாவில் ஜுவாலா ரூபம் இப்பொழுது அடிக்கோடிட வேண்டும். உங்களது திருஷ்டியில் அந்த மாதிரியான ஜொலிப்பு வந்துவிட வேண்டும். திருஷ்டியின் மூலம் ஏதாவது ஒரு அனுபவம் செய்ய வேண்டும். ஆத்மாக்களுக்கு செய்தி மூலம் அஞ்சலி கொடுத்து கொண்டே இருந்தீர்களெனில் வள்ளல் சொரூபம் அதில் நிலைத்திருப்பீர்கள். வள்ளலுக்கான புண்ணியத்தின் பல சக்தி கிடைத்து கொண்டே இருக்கும். நன்றாக நடந்தாலும் சுற்றினாலும் நான் ஆத்மா செய்விப்பவன், இந்த கர்மேந்திரியங்கள் செய்யக்கூடிய வேலைக்காரர்கள். இந்த ஆத்ம நினைவின் அனுபவம் சதா வெளிப்படையான ரூபத்தில் இருக்க வேண்டும். நான் ஆத்மாவாயதான் என்று இருந்து விடக்கூடாது. நினைவு எமர்ஜ ஆகிய இருக்க வேண்டும். மெர்ஜ் ஆகிய ரூபத்தில் இருக்கிறது இப்பொழுது. ஆனால் எமர்ஜ் ரூபத்தில் இருப்பதன் மூலம் அந்த போதை, குஷி மற்றும் கட்டுப்படுத்தும் சக்தி இருக்கும், மஜாவும் ஏற்படும். ஏன்? சாட்சியாக இருந்து காரியம் செய்விக்கிறீர்கள். எனவே அடிக்கடி சோதனை செய்யுங்கள். செய்பவர் செய்விப்பவர் அவரே, நான் காரியம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று BAPDADA கூறுகிறார். இப்பொழுது மதுவனத்தில் அனைவரும் மிக மிக குஷியாக இருக்கிறீர்கள். இது போன்று சதா குஷியாக இருக்க வேண்டும். ஆன்மீக ரோஜா பாருங்கள், நாலா புறங்களிலும் பாருங்கள், அனைவரும் மலர்ந்திருக்கும் ஆன்மீக ரோஜாவாக இருக்கின்றனர். வாடியவர்களாக அல்ல, மலர்ந்திருக்கும் ரோஜாக்கள். எனவே இதே போன்று குஷியான மற்றும் அதிர்ஷ்டம் நிறைந்த முகத்துடன் இருக்க வேண்டும். தாதிகளுடன் சந்தித்து உரையாடல் செய்கின்றார். வரதானம்: கர்மயோகியாகி ஒவ்வொரு சங்கல்பம், வார்த்தை மற்றும் காரியத்தை சிரேஷ்டமாக்கக்கூடிய நிரந்தர யோகியாக. ஸ்லோகன்: தனக்குத்தானே பிரியமானவர், உலகத்தினருக்கு பிரியமானவர் மற்றும் பிரபுவிற்கு பிரியமான ஆத்மாதான் வரதானி மூர்த்தி. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஞான சிந்தனை செய்வதற்கான ஒரு தலைப்பில் தந்தை பாடம் எவ்வளவு அழகாக எடுக்கிறார். அடிக்கடி அதனை பயன்படுத்துவோம். விவரம் பார்ப்போம். இன்று வரம் கொடுக்கும் வள்ளல் பாபா தனது வள்ளல், ஞான வள்ளல், சக்தி வள்ளல், குணங்களின் வள்ளல் பரமாத்மா செய்தி கொடுக்கும் குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தையும் மாஸ்டர் வள்ளலாகி ஆத்மாக்களை தந்தையின் நெருக்கத்தில் கொண்டு வருவதற்கு மனதார முயற்சி செய்து கொண்டிருக்கின்றனர். உலகில் அநேக விதமான ஆத்மாக்கள் இருக்கின்றனர். எந்த ஆத்மாக்களுக்கு ஞான அமிர்தம் தேவை, எந்த ஆத்மாக்களுக்கு சக்தி தேவை, குணம் தேவை? குழந்தைகளாகிய உங்களிடம் அனைத்து பொக்கிஷங்கள் அழிவற்று இருக்கிறது. ஒவ்வொரு ஆத்மாவின் விருப்பங்களையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். மேலும் நிகழ்காலத்தில் குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் கருணை உள்ளம் மற்றும் வள்ளல் சொரூபத்தை வெளிப்படுத்தும் நேரமாகும். பிராமணாத்மாக்களாகிய உங்களது அனாதி சொரூபத்திலும் வள்ளல் சம்ஸ்காரம் நிறைந்திருக்கிறது. ஆகையால் கல்ப விருட்சத்தில் நன்றாக பாருங்கள், விருட்சத்தின் வேர் பகுதியில் காண்பிக்கப்பட்டுள்ளீர்கள். ஏனெனில் வேர் மூலமாகத்தான் முழு மரத்திற்கும் அனைத்தும் சென்றடைகிறது. உங்களது ஆதி சொரூபம் தேவதை சொரூபம். அதன் பொருளே தேவதை என்றால் கொடுக்கக்கூடியவர்கள். உங்களது மத்திய சொரூபம் பூஜ்ய சிலையாகும். ஆக மத்திய காலத்திலும் பூஜ்ய ரூபத்தில் நீங்கள் வரதானம் கொடுப்பவர்களாக ஆசீர்வாதம் கொடுக்கும் வள்ளல் ரூபத்தில் இருக்கிறீர்கள். ஆத்மாக்களாகிய உங்களது விசேஷ சொரூபமே வள்ளலாகும். இப்பொழுது பரமாத்மாவின் செய்தி கொடுப்பவர்களாகி உலகில் தந்தையை பிரத்யட்சப்படுத்தும் செய்தி பரப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே ஒவ்வொரு பிராமண குழந்தையும் சோதனை செய்யுங்கள். அனாதி ஆதி வள்ளலுக்கான சம்ஸ்காரம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் சதா வெளிப்படையாக அந்த ரூபத்தில் இருக்கின்றதா? வள்ளல் சம்ஸ்காரமுடைய ஆத்மாக்களின் அடையாளம் ஒருவர் கொடுத்தால் நான் கொடுக்கிறேன், ஒருவர் செய்தால் நான் செய்வேன் என்ற எண்ணத்திலும் கூட ஒருபோதும் அவர்கள் நினைக்க மாட்டார்கள். நிரந்தர திறந்த களஞ்சியமாக இருப்பார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மாஸ்டர் சர்வசக்திவான் மற்றும் சுயராஜ்ய அதிகாரி என்ற தலைப்பில் ஒரு பாடம் எடுக்கின்றார். அதனை பற்றி பார்ப்போம்.
ஆத்மாக்களுக்கு செய்தி மூலம் அஞ்சலி கொடுத்து கொண்டே இருந்தீர்கள் எனில் வள்ளல் சொரூபத்தில் நிலைத்திருப்பீர்கள். வள்ளலுக்கான புண்ணியத்தின் பலன் கிடைத்து கொண்டே இருக்கும். நடந்தாலும் சுற்றினாலும் நான் ஆத்மா செய்விப்பவன். இந்த கர்மேந்திரியங்கள் செய்யக்கூடிய வேலைக்காரர்கள். இந்த ஆத்ம நினைவின் அனுபவம் சதா வெளிப்படையான ரூபத்தில் இருக்க வேண்டும். நான் ஆத்மாவே தான் என்று இருந்து விடக்கூடாது. நினைவு எமர்ஜ் ஆக வேண்டும். மெர்ஜ் ரூபத்தில் இருக்கிறது. ஆனால் எமர்ஜ் ரூபத்தில் இருப்பதன் மூலம் அந்த போதை குஷி மற்றும் கட்டுப்படுத்தும் சக்தி இருக்கும், மஜாவும் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு அரசர் தனது வேலைக்காரர்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார், கட்டளையிட்டு செய்விப்பார். அதே போன்று ஆத்மா செய்விக்கக்கூடியது என்ற சொரூபத்தின் நினைவிருந்தால் அனைத்து கர்மேந்திரியங்களும் கட்டுப்பாட்டில் இருக்கும். மாயாவின் கட்டுப்பாட்டில் இருக்காது, உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கும். இல்லையெனில் மாயை பார்க்கும். செய்விக்கக்கூடிய ஆத்மா சோம்பலுடன் இருக்கிறது என்று நினைத்து மாயை கட்டளையிட ஆரம்பித்து விடும். சில நேரம் சங்கல்ப சக்தி, சில நேரம் வார்த்தைகளின் சக்தி மாயாவின் கட்டளைப்படி நடக்க ஆரம்பித்து விடுகிறது. ஆகையால் ஒவ்வொரு கர்மேந்திரியத்தையும் தனது கட்டுப்பாட்டில் நடத்துங்கள். விரும்பவில்லை ஆனால் நடந்துவிட்டது என்று கூறக்கூடாது. எது விரும்புகிறீர்களோ அதுவே நடைபெறும். இப்பொழுதிலிருந்தே ராஜ்ய அதிகாரி ஆவதற்கான சம்ஸ்காரம் உருவாக்கும். அப்போதுதான் அங்கும் ராஜ்யம் செய்வீர்கள். சுயராஜ்ய அதிகாரி என்ற இருக்கை விட்டு ஒருபோதும் கீழே இறங்காதீர்கள். கர்மேந்திரியங்கள் கட்டுப்பாட்டில் இருந்தால் ஒவ்வொரு சக்தியும் உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கும். எந்த சக்தி எந்த நேரத்தில் அவசியமோ அந்த நேரத்தில் சரி என்று கூறி ஆஜராகிவிடும். நீங்கள் பொறுமை சக்திக்கு கட்டளை இடுகிறீர்கள், ஆனால் காரியம் முடிந்த பின் அது வருகிறது என்று இருக்கக்கூடாது. ஒவ்வொரு சக்தியும் உங்களது கட்டளைப்படி சரி என்று இருக்கும். ஏனெனில் ஒவ்வொரு சக்தியும் பரமாத்மாவின் கொடுப்பினையாகும். எனவே பரமாத்மாவின் கொடுப்பினை உங்களது பொருளாக ஆக்கிவிடக்கூடாது. தனது பொருளை எப்படி பயன்படுத்த, எப்போது பயன்படுத்த நினைக்கிறீர்களோ அவ்வாறே இந்த சர்வ சக்திகள் உங்களது கட்டளையை ஏற்று நடக்கும். அனைத்து கர்மேந்திரியங்களும் உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கும். இதுதான் சுயராஜ்ய அதிகாரி, மாஸ்டர் சர்வ சக்திவான் என்று கூறப்படுகிறது. பாண்டவர்கள் இவ்வாறு இருக்கிறார்களா? மாஸ்டர் சர்வசக்திவான்களாகவும் இருக்கிறீர்கள் மற்றும் சுயராஜ்ய அதிகாரிகளாகவும் இருக்கிறீர்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. 8. சேவையில் வெற்றிக்கான ஆதாரம் தியாகம் மேலும் தபஸ்யாகும். ஒரு பாபாவை தவிர வேறு எவரும் இல்லை. இதுவே ஒவ்வொரு சமயத்தின் தபஸ்யா. மேலும் எத்தகைய சமயமோ, எத்தகைய சூழ்நிலையோ, எத்தகைய மனிதர்களோ அந்த விதத்தில் தன்னை மோல்டு செய்து தனக்கும் நன்மை செய்து மேலும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்வதற்காக சதா ஈஸியாக இருத்தல் வேண்டும். சூழ்நிலை மேலும் சமயத்தின் அனுசாரமாக தனது சிரேஷ்ட ஸ்திதியை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதாவது தன்னை மோல்டு செய்து கொள்ள வேண்டும். இதையே தியாகம் என்கிறோம். இத்தகைய தியாகம் தபஸ்யாகவே மூலமாகவே வெற்றி கிடைக்கிறது. தியாகம் தபஸ்யாக மூலமாகவே வெற்றி கிடைக்கிறது. ஓம் சாந்தி.
தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா, எனக்கு வரம் தருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா, எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா, எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. என்ன தவம் நான் செய்தேனோ, ஜீவன் முக்தியை எனக்கு தந்தாயே.
என்ன தவம் நான் செய்தேனோ, ஜீவன் முக்தியை எனக்கு தந்தாயே. துன்பம் தரும் உலகில் நீரே, இன்பம் சேர்க்கும் தோழனாய் வாரே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா, எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. உயிரிலும் உணர்விலும் வாழ்வது நீர்தான், நான் சிரிப்பதுவும் உன்னால் பாபா. உயிரிலும் உணர்விலும் வாழ்வது நீர்தான், நான் சிரிப்பதுவும் உன்னால் பாபா. ஆன்மீக ஞான மழையில் என்றும் நனையும் உன் உயிர் ஜீவன் நானே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா, எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. இன்னொரு ஜென்மம் நான் எடுத்தாலும் பாபா உன்னை நான் சந்திப்பேனா? இன்னொரு ஜென்மம் நான் எடுத்தாலும் பாபா உன்னை நான் சந்திப்பேனா? துயரக் கடலில் நான் மூழ்கி கிடந்தேன், என்னை மீட்க வந்தவர் நீரே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. நினைவிலும் கனவிலும் காண்பதும் நீரே, என் சொல்லிலும் செயலிலும் நிலைத்திருப்பீரே. நினைவிலும் கனவிலும் காண்பதும் நீரே, என் சொல்லிலும் செயலிலும் நிலைத்திருப்பீரே. உலகம் என்பது நீரே பாபா, என் பாவங்கள் நீங்கிட நினைவில் இருப்பேன். தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே.